அது என்னங்க, இதோட மருத்துவ குணங்களை கொஞ்சம் சொல்லுங்களேன். இது எங்க நாங்க ஒரிஜினலா வாங்குறது? இது டெய்லி சாப்பிட்டா அவ்வளவு நல்லதான்னு ஒரு பொருளை பத்தி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க நிறைய பேர். அதுதான் தேன். தேன் அப்படின்னு சொன்ன உடனே குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே அப்பா எவ்வளோ ஸ்வீட் இல்லை. தேனோட மருத்துவ குணங்கள் என்ன, எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், யாரெல்லாம் பயன்படுத்தலாம், தேன் சாப்பிட்டா வெயிட் கெயின் ஆகுமா, ஹார்ட் பேஷண்ட்ஸ் தேன் சாப்பிடலாமா, வேற என்னென்ன ப்ராப்ளம்க்கு நம்ம தேன் எடுத்துக்கலாம். ஏன்னா சித்த மருத்துவத்தையும் தேனையும் பிரிக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். இம்யூனிட்டி ரொம்ப உங்களுக்கு குறைவா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது அண்டர் வெயிட்ல இருக்கிறவங்க. ஸோ வெயிட் கெயின் பண்றதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் இதை டெய்லி ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, கிடுகிடுன்னு வெயிட் கெயின் ஆகும். மருத்துவ குணங்கள் நிறைந்தது தான் தேன். ஸோ கடவுளுக்கு நம்ம படைக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், அபிஷேகமாக இருக்கட்டும், பஞ்சாமிர்தமாக இருக்கட்டும், ஸோ கடவுளுக்கு செய்யக்கூடிய நெய்வேத்தியங்களும் தேன் சேருது. அந்த அளவுக்கு தூய்மையானதும் மருத்துவ குணங்கள் நிறைந்ததும் தேன். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. அது என்னங்க, இதோட மருத்துவ குணங்களை கொஞ்சம் சொல்லுங்களேன். இது எங்க நாங்க ஒரிஜினலா வாங்குறது? இது டெய்லி சாப்பிட்டா அவ்வளவு நல்லதான்னு ஒரு பொருளை பத்தி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க நிறைய பேர். அதுதான் தேன். தேன் அப்படின்னு சொன்ன உடனே குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே அப்பா எவ்வளோ ஸ்வீட் இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு சந்தோஷமான விஷயத்துக்கு கூட அப்பா எனக்கு தேன் வந்து பாஞ்ச மாதிரி இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா? அந்த தேனோட மருத்துவ குணங்கள் என்ன, எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், யாரெல்லாம் பயன்படுத்தலாம், தேன் சாப்பிட்டா வெயிட் கெயின் ஆகுமா, ஹார்ட் பேஷண்ட்ஸ் தேன் சாப்பிடலாமா, வேற என்னென்ன ப்ராப்ளம்க்கு நம்ம தேன் எடுத்துக்கலாம். ஏன்னா சித்த மருத்துவத்தையும் தேனையும் பிரிக்கவே முடியாதுன்னு சொல்லலாங்க. எல்லா மருந்தும் முக்கியமாக நிறைய லேகிய வகைகள்ல சில மெடிசன்ஸ் அனுபானம் அப்படின்னு சொல்லுவோம். அனுபானம் அப்படின்னா ஒரு மருந்தை நீங்க இன்னொரு பொருளோட சேர்த்து ஒரு வெஹிக்கல் மாதிரி கொண்டு போய் உள்ள சேர்க்கக்கூடியது. அது பாலா இருக்கலாம், தேனா இருக்கலாம், இளநீரா இருக்கலாம், நெய்யா இருக்கலாம், வெண்ணெய், இந்த மாதிரி விஷயங்கள் சித்த மருத்துவத்துல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தேன் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயமும் ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் வாய்ந்தது அப்படின்னே சொல்லாங்க. சரி, இந்த தேனை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்? ஃபர்ஸ்ட் எல்லாருமே கேட்குற ஒரு கேள்வி என்னன்னா, ஹாட் வாட்டர்ல தேன் மிக்ஸ் பண்ணி குடிச்சா வெயிட் லாஸ் ஆகுமா? இதுதான் ஃபர்ஸ்ட் கேட்குறீங்க. அடுத்தது, பால்ல தேன் மிக்ஸ் பண்ணி குடிச்சா வெயிட் கெயின் ஆகுமா, நல்லா தூக்கம் வருமா? இந்த ரெண்டு கொஷின் பரவலாக எல்லாருமே இருக்கு. இந்த வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு ஹாட் வாட்டரில் தேன் மிக்ஸ் பண்ணி தாராளமாக குடிக்கலாம். அது ஒரிஜினலான்னு பார்த்துக்கோங்க. இந்த தேனை பொறுத்த வரைக்கும் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட்ஸ் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஒரு எனர்ஜி வேணும்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே ரொம்ப டல் ஆகிட்டுங்க, லோ சுகர் ஆயிடுச்சு, என்ன ரொம்ப டயர்டாயிட்டேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து தேனை பயன்படுத்தலாம். இதில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ் இது எல்லாமே சுகர் தான். ஸோ சுகர் வந்து இது நேச்சுரலான சுகர். ஸோ டேரெக்டாக நம்ம பிளட் ஸ்ட்ரீமில் கலந்து உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு எனர்ஜி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய பெனிஃபிஷியல் காம்பவுண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா அமினோ ஆசிட்ஸ் அதிகமாக இருக்குது, என்சைம்ஸ் அதிகமாக இருக்குது, மினரல்ஸ், ஃப்ளாவனாய்ட்ஸ். இந்த மினரல்ஸ் அப்படின்னு சொல்லும்போது கால்சியம், அயன் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, ஜிங்க், ஃபோலேட் இது எல்லாமே தேனில் ரொம்ப நிறைஞ்சிருக்குங்க. தாராளமாக இது எல்லாருமே சாப்பிட்லாம். வெயிட் கெயின் ஆகலை அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, ரொம்ப வந்து உடல் மெலிந்து போயிருக்காங்க, ஏதாவது ஒரு ஃபீவர் வந்து என்னால் வெளியில் வர முடியலங்க, அதுக்கப்புறம் உடலே மெலிஞ்ச மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா தேன் பாலில் அந்த தேனை கலந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். குழந்தைகளுக்கு இதை கொடுங்க. 6 மாதம் 7 மாதம் குழந்தையிலிருந்தே பாலோட தேன் கலந்து கொடுத்துக்கிட்டே வாங்களேன். குழந்தையோட இம்யூனிட்டி நல்லாவே டெவலப் ஆகும். ஸோ லங் இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளமாக இருக்கட்டும், அனிமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை இருக்கட்டும், தேனை தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி தினம்தோறும் நம்ம தேன் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு யார் யார் எடுக்கலாம்னா ஸ்டொமக் அல்சர்ன்னு சொல்கிறோம். அதே மாதிரி பைல்ஸோ ஃபிஸ்டுலா ப்ராப்ளம் இருக்கிறவங்களோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தேன் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு உணவு அப்படின்னு சொல்லலாங்க. இப்போது இம்யூனிட்டி ரொம்ப உங்களுக்கு குறைவாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது அண்டர் வெயிட்டில் இருக்கிறவங்க. ஸோ வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் இதை டெய்லி ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கிடுகிடுன்னு வெயிட் கெயின் ஆகும்னு சொல்லுவாங்க. அதுதான் தேனும் தினை மாவும் அப்படின்னு சொல்கிறது. இந்த கார்த்திகை மாதம் ஸோ ரெகுலராக இந்த பனி காலத்தில் தேனும் தினை மாவும் எதுக்கு எடுக்கிறாங்க? இந்த குளிர் பிரதேசங்களையோ இல்லை மலைப்பகுதியில் வாழக்கூடிய மக்கள் இன்றளவும் தேனும் தினை மாவும் சாப்பிட்றாங்க. அந்த குளிரை தாங்கிறதுக்கு வலிமை வேணும் இல்லையா உடல்ல. ஸோ அந்த அளவுக்கு திணையெல்லாம் நம்ம சாப்பிடும்போது தசைகள் நரம்புகளுக்கு அதிகமான வலிமை சேர்க்கக்கூடியது. இந்த திணையை லேசாக வறுத்து பொடி பண்ணிட்டு தேன் கொஞ்சம் நெய் கலந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது உடலுக்கு அவ்வளவு ஆரோக்கிய நன்மைகள் தருது. உங்கள் கிட்ஸுக்கெலாம் நீங்கள் கொடுத்து பாருங்களேன், இந்த திணை மாவு கொடுக்கும் பொழுது, தேனும் திணை மாவும் கொடுக்கும் பொழுது உடலுக்கு அவ்வளவு எனர்ஜி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இன்ஸ்டண்ட்டாக ஒரு எனர்ஜி வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா தேனும் திணை மாவும் ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. ரெகுலராக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறம் இந்த சித்தா மெடிசன்ஸ் நீங்கள் எடுக்கிறீங்க இல்லையா, முக்கியமாக கபம் தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த கப நோயை விரட்டுவதற்கு உங்களுக்கு தேனும் தினைமாவும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். அதே மாதிரி சில மருந்துகள் நம்ம சாப்பிட்றோம், திரிகடுகு சூரணம், தாளிசாதி சூரணம். ஸோ இந்த மாதிரி கப நோய்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகளை தேனில் சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ நல்லது. அதே மாதிரி நமக்கு டெய்லி ரெகுலராக இது ஒரு காயகற்ப முறை.
என்ன பண்ணணும்னா மிளகு, சுக்கு இது ரெண்டு மட்டுமே நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். தேனில் கலந்து ஒரு சிட்டிகை அளவு மிளகு, ஒரு சிட்டிகை அளவு சுக்கு, கொஞ்சம் தேன் விட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உடல் நரம்புகள் முறுக்கேற ஆரம்பிக்கும், வலிமை அதிகரிக்கும். கோல்டு காஃப், தலைவலி இருக்குங்க, எனக்கு எங்கன்னா போயிட்டு வந்தாலே உடனே டயர்ட் ஆயிடுறேன்லாம் சொல்கிறீங்க இல்லையா? இந்த பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு உங்களுக்கு இந்த ஒரு சிட்டிகை மிளகும் சுக்கும் பயன்படுது. ரெகுலராக இது தேனில் கலந்து சாப்பிட்டுக்கிட்டே வாங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின் கேருக்கு, ஸோ நிறைய பேருக்கு ஃபேஷியல் நம்ம பண்ணுறோம், ஃபேஸ் பேக் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டி இருக்குது, anti viral, anti fungal property இருக்குது. ஸோ நம்ம உடலில் எந்த ஒரு கிருமிகள் இருந்தாலும் அதை அழிப்பதற்கு தேன் உங்களுக்கு பயன்படுதுங்க. இதோட முக்கியமான குணம் என்ன தெரியுமா? தேன் சீக்கிரம் கெட்டு போகாது, நீண்ட நாட்கள் நம்ம வச்சு பயன்படுத்தலாம். அதே மாதிரி தேனோட எந்த மூலிகையை எந்த பொருளை சேர்த்தாலும் அதுவும் கெடாமல் இருக்கும். சித்த மருத்துவத்துல சித்தர்கள் நமக்கு அழகான ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. அதுதான் தேனூரல் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம். தேனூரல் பேர்லேயே இருக்கு பாருங்க, தேன்ல ஊற வச்சு சாப்பிட்றதுங்க. நெல்லிக்காய் தேனூரல் நீங்க சாப்பிட்ருப்பீங்க, நிறைய பேருக்கு இது பிடிக்கும் இல்லைங்களா? நல்லா ஸ்வீட்டா இருக்கும். நார்மலா நெல்லிக்காய் கொடுத்தா கூட யாரும் சாப்பிட மாட்டீங்க. தேனூரெல்லாம் நீங்க பயன்படுத்தும் பொழுது நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ நெல்லிக்காய் வந்து தேனில் போட்டு சாப்பிட்றது, இஞ்சி தேனூரல், பூண்டு தேனூரல் சாப்பிட்றது, வேப்பம் பூ, ரோஜா இதழ்கள், இதெல்லாமே குல்கந்தா நம்ம வந்து சாப்பிட்றோம். ஸோ இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது உடல்ல உங்களுக்கு இரும்பு சத்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அனிமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை நிறைய பேருக்கு இருக்கு இல்லைங்களா? இது சரியாகிறதுக்கு உங்களுக்கு தேன் பயன்படுது. அதே மாதிரி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனைங்க, நீண்ட நாளாக இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை சரியாவதற்கு உங்களுக்கு தேன் பயன்படுது. ஸோ ரெகுலராக நீங்கள் தேன் பயன்படுத்திக்கிட்டே வரும்போது உடலில் நிறைய மாற்றங்கள் நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்தது தான் தேன். ஸோ கடவுளுக்கு நம்ம படைக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், அபிஷேகமாக இருக்கட்டும், பஞ்சாமிர்தமாக இருக்கட்டும், ஸோ கடவுளுக்கு செய்யக்கூடிய நெய்வேத்தியங்களும் தேன் சேருது. அந்த அளவுக்கு தூய்மையானதும் மருத்துவ குணங்கள் நிறைந்ததும் தேன். ஸோ இதோட மருத்துவ குணங்களை பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.